விருந்துகளுக்காக அழைக்கப்பட்டால் கலந்து கொள்ளுங்கள். அதை குறித்த நபருடைய விருந்துதானே, அதில் நான் அங்கம் வகிக்க தேவையில்லை. ஆகா, இவருடைய விருந்தா, நான் அங்கே போய் கலந்து கொள்வதே தனிச்சிறப்பு தான், அது எனக்கு மிகப்பெரிய மரியாதையாக இருக்கும், அதில் நான் ஒரு ஒதுக்குப்புறமாக இருந்தாலும் பரவாயில்லை, இவருடைய விருந்தை நான் தட்டி கழிக்க முடியாது என்று கூறு போடுவது மிகவும் பிழை என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அஜீபு ஹாதிஹி தஅவத் இதா துஐதும், அதாவது நீங்கள் விருந்துகளுக்காக வேண்டி அழைக்கப்பட்டால் அந்த விருந்துகளில் கலந்து கொள்ளுங்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்னும் ஒரு ஹதீஸில் கூறினார்கள், இஜாபத்து தஅவா, விருந்துகளுக்கு பதிலளிப்பது என்பது ஒரு முஸ்லிம் இன்னொரு முஸ்லிமுக்கு செய்ய வேண்டிய கட்டாய கடமை என்று. எனவே விருந்து உபசாரங்களை நாங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும், அதை அதில் நாங்கள் கலந்து கொள்ள வேண்டும். விருந்துகள் விருந்துகளுக்கு அழைக்கப்பட்டால் அதே நேரத்தில் மார்க்கத்துக்கு முரணான இஸ்லாத்தில் கூறப்படாத விருந்துகள் என்று வரும்பொழுது அதை நாங்கள் தவிர்ந்து கொள்வதில் எங்களுக்கு இஸ்லாத்தில் முன்மாதிரி இருக்கிறது என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும்.